வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு காரியமும் நாம் செய்கிற போது நல்ல நேர காலம் பார்த்து செஞ்சால் அந்த காரியங்கள் நன்மை தரும் அப்படிங்கிறத தான் ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லுது. ஒரு நாள் நல்ல நாளா அப்படின்னு பார்க்கறதுக்கு, நல்ல நேரமானு பார்க்கறதுக்கு பல வழிமுறைகள் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து இருக்குது. அதில் ஒரு வழி வந்து கீழ் நோக்கு நாள், மேல் நோக்கு நாள், சமநோக்கு நாள் அப்படிங்கிற ஒரு வழியும் இருக்குது. இதை பார்த்தும் நம்ம செய்யலாம். இதை எதில் பார்த்து ஈஸியாக செய்யலாம்னா, நம்ம டெய்லி கேலண்டர் இருக்குல்ல, அதுலேயே வந்து பார்க்கலாம். அந்த கேலண்டரில் படித்து பாருங்கள். அதில் ஏதாவது ஒரு ஓரத்தில் கீழ் நோக்கு நாள் அப்படின்னு போட்டிருப்பாங்க, அல்லது மேல் நோக்கு நாள்னு போட்டிருப்பாங்க, அல்லது சமநோக்கு நாள் அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த கீழ் நோக்கு நாள், மேல் நோக்கு நாள், சமநோக்கு நாள் தெரிஞ்சுக்கிட்டு சில காரியங்களை செஞ்சால் நல்லா இருக்கும். அதில் எந்த நாளில் எந்த காரியம் செய்யலாம் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்ப்போம். நட்சத்திரங்களை வந்து மூணு வகையாக பிரிப்பாங்க. கீழ் நோக்கு நட்சத்திரங்கள், மேல் நோக்கு நட்சத்திரங்கள், சமநோக்கு நட்சத்திரங்கள்னு பிரிப்பாங்க. அப்போ நட்சத்திரங்களினுடைய அடிப்படையில் தான் அந்த கீழ் நோக்கு நாள், மேல் நோக்கு நாள் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கிறாங்க. இப்போ நம்ம நட்சத்திரத்தை கூட பெருசாக வந்து கவனிக்க தேவையில்லை, கேலண்டரில் பார்த்தா தான் நமக்கு தெரியுது எந்த நாளுன்னு, அதை வச்சு செய்யலாம். இப்போ கீழ் நோக்கு நாளில் என்ன காரியங்கள் செய்யலாம் அப்படின்னா, விவசாயத்துக்கு அந்த கீழ் நோக்கு நாள் பார்த்து செய்யலாம். அது வந்து ரொம்ப நன்மையை வந்து கொடுக்கும். உதாரணமாக பூமிக்கு கீழே விளையக்கூடிய பொருட்கள் வந்து இருக்கு இல்லையா, உதாரணம் உருளைக்கிழங்கு வகைகள். உருளைக்கிழங்குனாலும் சரி, வேறு கிழங்கு வகைகள்னாலும் சரி, அதெல்லாம் வந்து பூமிக்கு அடியில் தான் விளையும். அதே மாதிரி கேரட்டு, பீட்ரூட்டு, வெள்ளைப்பூண்டு, கப்பக்கிழங்கு, இது பூராமே பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்கள் தான். அப்போ இது மாதிரியான பயிர்கள் செய்கிற போது கீழ் நோக்கு நாள் பார்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கான விதைகள் போடுறோம், பயிரிடுறோம் அப்படின்னா அந்த கீழ் நோக்கு நாட்களில் செஞ்சோம்னா அந்த விவசாயம் வந்து ரொம்ப சிறப்பாக வரும், நல்ல லாபத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். கீழ் நோக்கு நாளில் வேற என்ன விஷயம் செய்யலாம் அப்படின்னா, குளம் வெட்டுறோம்ல அதை செய்யலாம், கிணறு தோண்டலாம், போர் போடுறோம்ல அந்த வேலை செய்யலாம். அப்படி செஞ்சோம்னா அந்த நீர் ஆதாரங்கள் வந்து நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும். நீர் வந்து நமக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். நீர் வந்து வற்றி போகாது. இப்போ ஒரு அந்த நாளில் ஒரு போர் போடுறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எதிர்காலத்தில் வந்து அந்த போரில் வந்து நீர் வந்து வற்றாது, எப்பயுமே நீர் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த நாளில் அது மாதிரியான காரியங்களை வந்து நம்ம செய்யணும்னு சொல்கிறது. அடுத்து இந்த லாட்ரி, ரேஸு, சூதாட்டம் இருக்கு இல்லையா, இதுகளுக்கு எல்லாமே கீழ் நோக்கு நாள் தான் சிறந்தது.
இப்போ லாட்டரி தமிழ்நாட்டில் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லைன்னாலும் வெளிநாடுகளில் இருக்குது, அதே மாதிரி வெளி மாநிலங்களில் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து அந்த கீழ் நோக்கு நாள் பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம லாட்டரி வாங்கினோன்னா அதில் பரிசு தொகைகள் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி பெட்டு கட்டுறோம் யார்கிட்டையாவது, அந்த மாதிரியான வேலைகளை வந்து கீழ் நோக்கு நாளில் செய்யலாம். இப்போ சூதாட்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் நிறைய சூதாட்டம் இருக்குது. கிரிக்கெட்டு சூதாட்டம் இருக்குது, வேறு இந்த குதிரை பந்தயம் இருக்குது, இது மாதிரி நிறைய சூதாட்டங்கள்லாம் இருக்குது. அந்த சூதாட்ட நாட்கள் கூட அந்த கீழ் நோக்கு நாட்கள் வந்து நல்லா இருக்கும் பார்த்துக்குங்க. அப்போ அது மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறது தவறு. ஒருவேளை ஈடுபட்டாலும் கீழ் நோக்கு நாள் பத் பார்த்து நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லும். மேல் நோக்கு நாள் அப்படிங்கிறோம், அதில் என்னவெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா செய்யலாம் அப்படின்னா, பூமியில் மேல் நோக்கி வளரக்கூடிய பயிர்கள் இருக்குல்ல, அந்த பயிரிடுவதற்கு மேல் நோக்கு நாள் வந்து சிறந்தது. அந்த மேல் நோக்கு நாளில் அந்த பயிர்களை வந்து நம்ம விதைச்சோம் அப்படின்னா அந்த மகசூல் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி விலைவாசியும் கிடைக்கும். அப்போ விவசாயமும் வந்து சிறக்கும். இப்போ மேல் நோக்கி வளரக்கூடிய பயிர்கள் வந்து நெல், கரும்பு, சோளம், கேழ்வரகு, வெற்றலைக்கொடி, இதெல்லாம் வந்து மேல் நோக்கி தான் நமக்கு வந்து வருது இல்லையா? அதே மாதிரி பீன்ஸ் பயிர், இந்த மாதிரியான பயிர்களை மேல் நோக்கு நாட்களில் பயிரிடுறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேல் நோக்கு நாட்களில் வேற என்ன செய்யலாம்னா, மதில் சுவர் கட்டுறோம்ல, அதை மேல் நோக்கு நாளில் கட்டலாம். வீடு கட்டுறது கட்டலாம். வாசற்படி வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் மேல் நோக்கு நாட்களில் செஞ்சால் உங்களுக்கு நன்மையை வந்து கொடுக்கும். அதுபோக ஏதாவது நம்ம பதவி ஏற்கிறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மேல் நோக்கு நாள் தான் சிறந்தது. அது அரசாங்கத்தில் பதவி ஏற்றாலும் சரி, ப்ரைவேட்டில் வந்து பதவி ஏற்றாலும் சரி, அரசியல் கட்சி பதவிகள் ஏற்றாலுமே அதுக்கு மேல் நோக்கு நாள் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதுசாக ஒருத்தர் வேலையில் சேர்றதுக்கு கூட மேல் நோக்கு நாட்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும். அந்த நாட்களில் வந்து வேலை செஞ்சால் எதிர்காலத்தில் வந்து நம்ம வேலைக்கு வந்து எந்த பாதிப்பும் வந்து வராது. பட்டம் பதவி ஏற்றுக்கிட்டாலும் எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனைகள் வந்து நமக்கு வராது. இதை தான் மேல் நோக்கு நாட்களில் வந்து நாம் செய்யணும். சமநோக்கு நாள் அப்படின்னு சொல்லி கேலண்டரில் கொடுத்துருப்பாங்க. அந்த நாட்களில் நாம் என்ன காரியம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நாலு கால் பிராணிகள் வாங்குறோம்ல, அந்த பிராணிகள் வந்து வாங்கலாம், விலங்கினங்கள் வந்து நம்ம வாங்கலாம். அதுக்கு சமநோக்கு நாட்கள் வந்து சிறப்பாக இருக்கும். அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்குறோம்ல, அதையுமே சமநோக்கு நாட்களில் வாங்கலாம். ஒரு கார் வாங்கினாலோ, லாரி பஸ்ஸு அந்த மாதிரி எதுவும் வாங்கினாலோ, அல்லது ஒரு டூ வீலர் பைக்கு வாங்கினா கூட அந்த சமநோக்கு நாட்களில் வாங்கினோம்னா அந்த காரியம் வந்து ரொம்ப நல்லபடியாக முடியும். அந்த பொருட்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து நிலையாக இருக்கும். அந்த பொருட்கள்னால நமக்கு தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ வந்து எதிர்காலத்தில் வராது. அதனால தான் ஜோதிட சாஸ்திரம் எந்த நாளில் எந்த நேரத்தில் ஒரு காரியத்தை செஞ்சால் வெற்றி அடையும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்போ ஜோதிட சாஸ்திரத்துப்படி நாள் நட்சத்திரம் அறிஞ்சு நாம் செய்கிற எந்த ஒரு காரியமும் வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.